ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் தனது வாழ்நாளின் கடைசி கட்டத்தை அடைகிறது. அதன் உள்ளே நடந்த அணு வினைகள் மெதுவாக நிற்க ஆரம்பிக்கின்றன. திடீரென நட்சத்திரத்தின் மையம் உள்ளே சுருங்குகிறது. ஈர்ப்பு விசை எல்லாவற்றையும் தன்னுள் இழுக்கிறது. வெளிப்புற அடுக்குகள் சக்தி வாய்ந்த வெடிப்புடன் சிதறுகின்றன. இந்த மைய சுருக்கம் ஒரு கருந்துளையாக உருவாகிறது. இங்கே ஒளியே கூட தப்ப முடியாது, அளவிட முடியாத ஈர்ப்பு சக்தி தோன்றுகிறது. கருந்துளையைச் சுற்றி வாயு, தூசி மற்றும் கற்கள் வேகமாக சுழல ஆரம்பிக்கின்றன. அவை தீப்பிழம்பாக ஒளிரும் வளையமாக மாறுகின்றன. அருகில் வரும் நட்சத்திரங்கள், கோள்கள் மற்றும் பிற பொருட்கள் கருந்துளையின் ஈர்ப்பில் சிக்கி இழுக்கப்பட்டு ஒன்றன்பின் ஒன்றாக விழுங்கப்படுகின்றன. இந்த கருந்துளை அது இருக்கும் முழு விண்மீன் கூட்டத்தின் இயக்கத்தையே கட்டுப்படுத்துகிறது. நட்சத்திரங்களின் பாதைகள் கூட இதன் ஈர்ப்பில் சுழல்கின்றன. அமைதியாக இருந்தாலும் இந்த கருந்துளைதான் அந்த முழு விண்மீன் மண்டலத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் அரசன்.